அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக அவனது திருத்தூதரா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவரை பின்தொடர்ந்து இந்த சத்திய மார்க்கத்தை உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெரியார்கள் மீதும் இன்று இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் மீதும் நம் குடும்பத்தாரின் மீதும் உலக முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் அருளும் பெருகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த நிகழ்வில் ஒரு சிற்றுரை ஆற்ற இருக்கின்றேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த Jeddah மாநகரிலே ஒரு இஸ்லாமிய பல்சுவை நிகழ்ச்சி, அதுவும் இந்த நாட்டினுடைய தாவா களத்தில் இருக்கக்கூடிய தாவா சென்டர் மூலமாக நம் சமூகத்திற்கு கிடைத்திருப்பதே அல்லாஹ் தந்த பெரிய அருள். இப்படி நாம் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நேரங்களிலே அல்லாஹ்வுடைய சிந்தனையை நாம் அதிகம் அதிகம் பெற்று நம்மளுடைய வாழ்க்கை திட்டத்தை மாற்றிக்கொள்வதற்காக வேண்டியே இங்கு நாம் குழுமி இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தர இருந்த நம் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் பயணம் நேற்று இரவு இருந்தது. அல்லாஹுடைய நாட்டம் ஒரு சிறு உடல்நிலை குறைவு காரணமாக அவருடைய பயணத்தை நேற்று தொடங்க முடியவில்லை. அதற்கான சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார் என்று அவருக்காகவும் அவருடைய இந்த சிகிச்சைக்காகவும் அனைவரும் பிரார்த்தித்து பூரண உடல் ஆரோக்கியத்தோடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஈத் தொழுகையிலே நமக்கு அவர் பயான் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் பிரார்த்தியுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அவர் கலந்து கொள்ள முடியாத சூழலாக ஆகிவிட்டது. அல்லாஹ் அதில் ஏதாவது நன்மையை வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பார்த்து வந்திருப்பீர்கள், மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று நாம் காண கிடைக்கின்ற காட்சியாக நம்மளுடைய பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகள் படிக்கக்கூடிய ஸ்கூல்களிலே ஆண்டு விழா என்று ஆட்டமும் பாட்டமும் போட்டு குழந்தைகளை பல மாறு வேடங்களை போட்டு இதுதான் ஆண்டு விழா என்று கோலாகலமாக கொண்டாடி வரக்கூடிய காலகட்டத்திலே இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த நிமிடத்திலிருந்து இன்று வரை இப்போ வரை மிக தெளிவாக இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு இந்த நிகழ்ச்சி போய்கொண்டிருப்பதனால் இதில் முழுமையான நன்மை நாம் அடைவோம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நிகழ்ச்சியினுடைய வடிவமைப்பு, இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஆரம்பித்ததிலிருந்து நம்மளுடைய சிறார்தான் நிகழ்ச்சியை ஆரம்பித்தார்கள். அவர்கள்தான் நமக்கு பாங் சொன்னார்கள், அவர்கள்தான் நமக்கு இமாமத்து வைத்தார்கள், எல்லாம் சிறப்பாக செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நாம் நம் குழந்தைகளை வார்த்து எடுக்க வேண்டும். முழுமையாக இஸ்லாமிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய சமுதாயமாக நாம் நம் குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு சின்ன சம்பவத்தை நினைவூட்டி நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். நம்ம அமெரிக்காவில் ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு பறவை கூட்டம் வந்து அழிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள சயின்டிஸ்டுகள் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ இந்த பறவை வர்க்கம் வந்து அழியுது, அப்போ இதை நம்ம பாதுகாப்பாக இந்த வர்க்கத்தை பெருக்கிறதுக்கு நம்ம ஒரு இதற்கு பிரத்யோகமாக ஒரு திட்டமிடணும் அப்படின்னு சொல்லி 2023 வரைக்கும் ஒரு பறவை கூட்டத்தை உருவாக்கி அதற்குன்னு தனியாக கூண்டு வச்சு அதற்குன்னு உணவு போட்டு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பறவை கூட்டத்தை உருவாக்குறாங்க. லட்சக்கணக்கில் அந்த பறவைகள் பெருகி விடுகிறது. அப்போ பறவை கூட்டம் பெருகிவிட்டது. இந்த பறவை கூட்டத்தை இனி நம்ம நாடு முழுக்க பறக்க விட்டுறலாம், இப்போ நம்ம நாடு ஃபுல்லாக வந்து இந்த பறவை கூட்டம் மறுபடியும் அழியாமல் இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனையில் அந்த பறவை கூட்டத்தை திறந்து விடுறாங்க 2013. இந்த லட்சக்கணக்கான பறவைகள் திறந்து விட்டமும் சுதந்திரமாக சந்தோஷமாக நகரை நோக்கி பறந்து கொண்டு இருக்கிறது. ஆட்சியாளர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, பறவை கூட்டம் அழகா நாடு முழுக்க பறக்கிறது, மகிழ்ச்சி, நம் போட்ட திட்டம் சரி என்று. ஆனால் ஒரு சில நாட்களிலே அந்த பறவை கூட்டம் அனைத்தும் அழிந்து விட்டது. என்ன காரணம்? ஒரு கூண்டுக்குள்ளேயே பறந்த பறவையால் ஒரு நிலைக்கு மேல் உயரத்தில் பறக்க முடியவில்லை. இவங்கள் இரையை போட்டு போட்டு வளர்த்த பறவையினால தானாக இரையை தேட முடியவில்லை. இந்த பறவைக்கு வாகனம் வந்தால் எப்படி மேலே போகணும் கீழே போகணும் அந்த சென்சார் தெரியலை. இயற்கையாக வளரக்கூடியவங்கள்ட்ட, இயற்கையாக அல்லாஹ் படைத்த இந்த இயற்கையான இந்த வாழ்க்கை திட்டத்தோடு வாழக்கூடியவங்கள்ட்ட ஒரு எதிர்ப்பு வந்தால் அதை எதிர்க்க தெரியும், ஒரு தேவை இருந்தால் அதை அடைய தெரியும். இந்த பறவைகள் எல்லாம் நாம் கூண்டில் வளர்த்த பறவை என்பதால் இது சமூகத்தில் வந்து கலக்கும் பொழுது சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களிலே அதை தாங்க முடியாமல் அந்த பறவைகள் எல்லாம் ஒரு சில நாட்களில் இறந்து விடுகிறது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைகளை எல்லாம் நாம் வீட்டில் பறவைகளாக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளை நாம் சமூகத்தோடு கலக்க விடுவதில்லை, நம் சமூகத்தினோடு நம் குழந்தைகளை சேர விடுவதில்லை, அதற்குண்டான அந்த ஆர்வத்தை ஊட்ட விடுவதில்லை. நம்மளுடைய குழந்தைகளை அறைக்குள்ளேயே நாம் ஒரு பறவைகளாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து அப்படியே ஒரு பறவை கூண்டில் போகிற மாதிரி பஸ்ஸில் போய் பள்ளிக்கூடத்தில் இறங்குவாங்க. அங்கே அந்த ரூமுக்குள்ளே உட்காந்து படிப்பாங்க. திரும்ப பஸ்ஸில் ஏறி திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து அடைஞ்சிருவாங்க. அடுத்த நாள் உறங்க வேண்டியதாக காலையில் எழுப்பி திரும்ப போக வேண்டியதான். இப்படிப்பட்ட ஒரு கூண்டில் பறவையாக நம்மளுடைய குழந்தையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைய சமூகத்தில் நம்மளுடைய குழந்தைகள் பண்ணக்கூடிய சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவர்களால் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ நம்ம குழந்தைக்கும் நாம் எல்லாத்தையும் கொடுத்து அடுத்து வரக்கூடிய சமூகத்தில் நின்று நம்ம குழந்தை வாழ வேண்டும், அந்த சமூகத்தில் நம் குழந்தைகள் ஜெயிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
நம் குழந்தையை குறைந்தபட்சம் மார்க்க அடிப்படையில், இஸ்லாமிய அடிப்படையில் அவர்களை செதுக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தையிடமும் குர்ஆனை இருக்க வேண்டும். எந்த குழந்தையிடம் குர்ஆன் இருக்கிறதோ அந்த குழந்தைக்கு அருகில் எந்த சைத்தானிய பண்புகளும் போக முடியாது. இன்னைக்கு நாம் நம் சமூகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கவலைகள். நம்மளுடைய குடும்பத்திலேயே இருப்பாங்க பல பேர், டாக்டர் படிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, சயின்டிஸ்டாக இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி போனோம் அப்படின்னா ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுறாங்க. காரணம் என்ன? போதைப் பொருள் நம்ம போகலாமா போகக்கூடாதான்னு அந்த கல்வியை நம்ம கொடுக்கல. போதைப் பொருளை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்ற கல்வியை நம்ம கொடுக்கல. உலகக்கல்வி உலகக்கல்வின்னு சொல்லி நம்ம மக்களை கொண்டு போய் நம்ம கல்லூரிகளிலும் நம்ம ஸ்கூல்களிலும் மட்டுமே கவனம் செலுத்தியதால் மார்க்க கல்வி விஷயத்தில் அவர்கள் ஜீரோவாக இருந்து இந்த உலக கல்வியை கொடுத்து அந்த குழந்தையை வாழ்க்கையும் அவருடைய எதிர்காலத்தையும் நம்ம அழித்து விட்டோம். அப்போ அவருக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி நாம் பக்குவப்படுத்த வேண்டும்? குறைந்தபட்சம் நம்மளுடைய பகுதிகளிலே நம்மளுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட தாவா சென்டர்கள் மூலம் இஸ்லாமிய கல்விகள் எங்கெல்லாம் பறிக்கப்படுகிறதோ அந்த குழுவில் ஜமாத்தில் நம்ம குழந்தையை கண்டிப்பாக சேர்த்து ஆகணும். அந்த சூழலில் நம்ம குழந்தையை சேர்க்கணும். தாயகத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது. சமூக சிந்தனையோடு இஸ்லாமிய பயிற்சிகளோடு இஸ்லாமிய வகுப்புகள் நடத்தி குழந்தைகளை பக்குவப்படுத்தக்கூடிய எத்தனையோ அமைப்புகள் இருக்குது. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி நம்ம சமூக நீதி அமைப்புன்னு ஒன்று இளைஞருக்காக வைத்திருக்கிறோம். அந்த அமைப்பின் மூலமாக இளைஞர்களை உலக கல்விக்கும் திரட்டுவது, மார்க்க கல்விக்கும் திரட்டுவது, அப்படிப்பட்டது கல்லூரிகளில் இருக்கிறது, பள்ளிக்கூடங்களில் இருக்கிறது, எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சமூக அமைப்புகளோட நம்ம பிள்ளைய, நம்ம இங்கே வெளிநாட்டில் இருக்கிறோம், நம்ம பிள்ளை ஊரில் இருக்குது, நம்மளுடைய மனைவி கண்ட்ரோலில் இருக்குது, பிள்ளைய கல்லூரியில் சேர்த்துடுறோம், கல்லூரியில் ஹாஸ்டலில் இருக்குது. இந்த பிள்ளைய யார் கண்காணிப்பா? இந்த பிள்ளைகளை யார் வழிநடத்துவா? அப்போ என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட அமைப்புகளோடு நம்ம பிள்ளைய சேர்த்துடணும். இந்த மாதிரி அமைப்புகளோடு நம்ம பிள்ளையை நாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த அமைப்பை சார்ந்த மாணவர்கள் இருக்கும் பொழுது அந்த அமைப்பிலிருந்து எவனா அந்த மாணவர் கட்டமைப்பிலிருந்து யாராவது வெளியே போனால் கூட இந்த மாணவர்கள் போய் அவனை தூக்கிட்டு வந்துடுவான். டேய், நீ போகிறது தப்பு, இது தவறான வழி, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி அவருக்கு நேர்வழி காட்டப்படும். ஆகையால் இதை கவனத்தில் கொண்டு இன்று வருங்காலங்கள் எப்படி இருக்கிறது என்பது ரொம்ப கேள்விக்குறியான விஷயமான காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம், மாதம் மாதம் சம்பளம் வருது, செலவுக்கு ஊருக்கு அனுப்புகிறோம், நம்மளும் இங்கே நினச்சதை சாப்பிட்றோம் அப்படின்ற வாழ்க்கை இருக்குது. ஆனால் இதற்கு பின்னாடி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் மிக மோசமாக இருக்கிறது. நாளைக்கு நம்ம ஊருக்கு போகும்போது இந்தியாவில் ஒரு கட்டமைப்பு இருக்குமா அப்படின்ற கேள்வியே இருக்கிறது.
ஆகையால் இன்னைக்கு நம்ம இந்த ஹஜ் வாலண்டியர் செய்கிறோம். இந்தியாவிலிருந்து ஹஜ் வாலண்டியர் செய்வதற்காக பல அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. அப்போ அஸ்ஸாமுனுடைய ஹோம் மினிஸ்டரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான செக்ரட்டரி, அவர் ஒரு IAS grade, அவர் இந்த சர்வீஸ்க்கு வந்திருக்கார். அப்போ அவர்கிட்ட நான் பேச்சு கொடுக்குறேன், எப்படி இருக்குது அஸ்ஸாமுடைய சூழல்லாம், எப்படி இருக்குது, அங்கே எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு முஸ்லீம் அரசு அதிகாரி அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம மக்கள்லாம் வந்து அங்கே சுதந்திரமாக ஒரு வியாபாரம் கூட பண்ண முடியாது இன்றைய சூழல், சுதந்திரமாக ஒரு கடை வைக்க முடியாது இன்றைய சூழல். எங்கே சொல்கிறாரு? இஸ்ரேலில் சொல்லலை, இஸ்ரேலில் நம்ம மக்கள் ஒரு வியாபார கடை வைக்க முடியாதுன்னு சொல்லலை. நாம் வாழக்கூடிய நம்ம தாயகத்தில், இந்திய திருநாட்டில் ஒரு இஸ்லாமியர் அவர் பிறந்த அந்த மாநிலத்தில் அவர் ஊரில் ஒரு சுதந்திரமாக ஒரு கடை வைக்க முடியாத நிலைதான் இன்று அஸ்ஸாமில் இருக்கிறதுன்றாங்க. இன்னைக்கு ஊபியினுடைய நிலைமையை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். சவுத்தில் ஆரம்பத்திலிருந்தே பல அமைப்புகள், பல ஜமாத்துகள் கட்டமைப்போடு நல்ல சிந்தனைகளோடு மக்களை உருவாக்கியதால் இன்று வரை பாதுகாப்பாக இருக்கிறது. அடுத்த சமுதாய கையில் எப்படி இருக்குமோ அல்லாஹ் ஆலம். ஏன்னா அடுத்த சமுதாயம் இன்னும் அப்படி ஒரு கட்டமைப்பில் சேரவே இல்லை, சமூக சிந்தனையே கிடையாது. முகலாயர்கள் யார் என்று நம்ம அடுத்த சமுதாயத்துக்கு சொல்லலை. முகலாயர் எல்லாம் எதிரிகள் வேலை, முகலாயர் எல்லாம் வெளிநாட்டில் வந்து இங்கேருந்து அள்ளிக்கிட்டு போய் வந்தான் வேலை, இப்படின்ற நிலைக்கு மேலே வந்து கல்வி அமைப்புகள் போயிருச்சு. நம்ம பிள்ளைக்கு நம்ம இஸ்லாமிய வரலாறை சொல்லலை. நாம் இந்த மண்ணின் மைந்தர் எந்த அளவுக்கு அப்படின்றத அந்த வரலாற்றை முதல்ல நம்ம இஸ்லாமிய நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி, நம்ம இந்த நாட்டில் வாழ்றது நம்முடைய ப்ரௌடு, நம்ம இந்த நாட்டுக்காக தியாகம் செஞ்சது நிறைய அப்படின்ற வரலாறுகளை நம்ம குழந்தைகளுக்கு இப்போ இருந்தே ஊட்டணும். இல்லை என்றால் அவர்கள் வந்து ஆகா நம்ம வந்து வெளியிலேருந்து வந்த ஆட்கள் குன்றிய மனதோடு அச்சத்தோடு அடுத்திருக்கக்கூடிய அந்த சூழ்ச்சியிலிருந்து நம்ம நாட்டில் வாழ்வதற்கு அவர்கள் அஞ்சுவார்கள். அப்போ நம்ம மக்களை வந்து ஒரு வீரனாக, ஒரு இஸ்லாமியனாக, ஒரு மறுமை சிந்தனையாளனாக, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய காஃபீராக இருந்தாலும் அவனையும் மனிதநேயத்தோடு நம்ம பார்க்கின்ற வழியில் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் நம்மளுடைய நிலைமை கேள்விக்குறிதான். 2 நாளைக்கு முன்னாடி என்னோட புள்ள வந்து சயின்ஸு, சோசியல் சயின்ஸு பாடம் படிக்கிறான். சும்மா என் காதில் கேட்டது. அப்போ படித்து கொடுக்குறாங்க வந்து சபாண்டா என்ன, what is the சபா, சபாண்டா என்ன? நார்மலாக நம்ம சபாண்டா என்ன சொல்லுவோம் சொல்லுங்கள்? நம்ம அறிவுக்கு தெரிஞ்சது ஒரு சபா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? கூட்டம், ஜமாத்து, ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இவன் சோசியல் சயின்ஸ் CBSE புக்கில் என்ன எழுதி வச்சிருக்கான்? முந்தானத்து படித்து கொடுக்குறாங்க. 7வது படிக்கிற பிள்ளைய புக்கில் எடுத்து போய் பாருங்க. சபா என்றால் பிராமணர்கள் கூடியிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு எழுதிட்டான்.
முந்தானத்து பார்த்து ஷாக் எனக்கு. நான் அமைதியாக காதில் கேட்டுக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன். புள்ள சபா என்றால் பிராமணர்கள் கூடியிருப்பார்கள் அப்படின்னு சிபிஎஸ்சி புக்கில் எழுதி வச்சிருக்கான். நம்ம பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ எவ்வளவு சூழ்ச்சிகள் உள்ளே இருந்து கொண்டு இருக்கு நமக்கு தெரியலை. நம்ம போய் பிள்ளைங்க என்ன படிக்குதுன்னு பார்க்கறது இல்லை, நம்ம வேலையை பார்க்க நமக்கு நேரம் இருக்குது. இப்போ குழந்தைகள் என்ன நான் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கல. அப்போ இப்படிப்பட்ட தவறான எண்ணங்கள், தவறான விஷயங்கள் நம்மளுடைய சிறார்கள் மனதில் உள்ள கொண்டு வந்து அவன் புத்திக்கிட்டு இருக்கான். சங் பரிவாரனுடைய கருத்து நமக்கு தெரியாமலே நம்ம பிள்ளையினுடைய மனதுக்குள்ள கொண்டு சேர்க்கிறான். நான் இல்லை ப்ரௌடு, எங்கள் பிள்ளைக்கு வந்து நான் இஸ்லாத்தை கொடுத்துருக்கேன், அடிப்படை கொடுத்துருக்கேன், எல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் உங்கள் பிள்ளைய கூப்பிட்டு சபானா என்னென்னா பிராமணர்கள் சேர்ந்து உட்காரக்கூடிய இடம். அப்போ தான் 2 மார்க்கு கிடைக்கும். நீங்கள் போய் அங்கே சபானா ஜமாத்துன்னு எழுதுனா முட்டையை போட்டு விட்டுருவோம். இப்போ பிள்ளைக்கு 2 மார்க்கு கிடைக்கணும்னா சபானா பிராமணர்கள் கூடி இருக்கக்கூடிய இடம்னு எழுதணும். எப்படி கொண்டு வந்துட்டான் பாருங்க, எப்படி கொண்டு வந்து இன்னைக்கு இந்தியா மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனால் சமூக சிந்தனையோடு சமுதாயத்தோடு ஒருங்கிணைஞ்சு வாழ்ந்தால்தான் வருங்காலத்தில் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக வாழ முடியுமே தவிர, இல்லை நான் மட்டும் இருப்பேன், நான் சம்பாதிச்சிட்டேன், என் குடும்பத்துக்கு கொடுப்பேன், பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பேன், யாராவது கேட்டாங்கன்னா சதக்கா கொடுப்பேன், நான் நோன்பு வந்தால் ஏதாவது கொடுப்பேன், நான் பாட்டுக்கு இருந்துக்கிருவேன் அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா, ஒன்று இன்னைக்கு இருக்க சூழலில் நம்மளோடு வாழக்கூடிய நம்ம நண்பர்கள், தாவாவில் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய நண்பர்களுடைய பிள்ளைகளை இழந்துக்கிட்டு இருக்கிறோம். செய்திகள் வருது, நான் கல்லூரியில் போய் சேர்த்தேன், 2வது வருஷத்துக்குள்ளே என் பிள்ளை போதைக்கு அடிமையாயிட்டான், போதைக்கு பின்னாடியே போகிறான், சொல்லு பேச்சை கேட்க மாட்டேன்றான், வீட்டில் வந்து உடைக்கிறான், அதை தூக்கி வீசுகிறான். கேள்விகள் படுறோமா இல்லையா? அப்போ நம்ம பிள்ளைகள்லாம் இப்படி போகுது அப்படின்னா அதை மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம பிள்ளைகளை சரியான வழியில் சரியான இடத்துல சேர்க்கணும். கல்லூரியில் சேர்ப்பது மட்டும் நம்மளுடைய நல்ல வழி அல்ல. கல்லூரியில் இருக்கக்கூடிய நல்ல ஜமாத்துகள், நல்ல வழியில் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய அப்படிப்பட்ட இயக்கங்களோடு பிள்ளைகளை சேர்த்து விடணும். சேர்த்து விட்டா அந்த கட்டமைப்பு உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும். அந்த கட்டமைப்பு உங்கள் பிள்ளைகளை இஸ்லாமிய வழியில் எடுத்து கொண்டு போகும். அந்த கட்டமைப்பு உங்கள் பிள்ளைக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கும். உலக கல்வி தனி, மார்க்க கல்வி தனி. உலக கல்வி மார்க்க கல்வியும் இருந்தால்தான் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து உங்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக, மறுமையில் நாம் இறந்து விட்டால் மறுமைக்காக துவா செய்கிற பிள்ளைகளாக நம்ம பார்க்கணும். இல்லைன்னா இம்மையிலேயே நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம துவா செஞ்சுக்கிட்டு அழுகுற மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா இன்றைய காலம் அவ்வளோ சூழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எல்லா பத்திரிகையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கஞ்சா கடத்தின செய்தி வருது அப்படின்னா அதில் 10 பேர் இருந்தால் 8 பேர் முஸ்லீம் பேர் இருக்கு. ஒரு அபீன் கடத்தக்கூடிய செய்தி பார்த்தோம்னா 5 பேரில் 4 பேர் முஸ்லீம் இருக்குது. அப்போ முஸ்லீம் மட்டும்தான் இதை கடத்துறானா? முஸ்லீம் தான் கஞ்சாவை கடத்துறானா? முஸ்லீம் தான் அபீனை கடத்துறானா? இல்லை. இதனுடைய மாஸ்டர் பிளானு, இதனுடைய பொருளாதாரம்லாம் வேற ஒருத்தன். முஸ்லீம் மக்களை கரெக்டாக டார்கெட் பண்ணி கீழே இழுத்து இந்த சப்ளை பண்ணுற இடத்துல ஃபுல்லாக நம்மளால் சேர்க்குறான்.
இந்த சப்ளை பண்ணுற இடத்துல நம்மால் சேர்க்கிறான். இன்னும் ஒரு படி மேலே போனால் எங்கள் ஊர்லாம் நம்ம ஆம்புலன்ஸ் சர்வீஸை ஒரு டெடிக்கேட்டிவ் சர்வீஸாக, ஒரு மனிதநேய சர்வீஸாக, மாற்று மத சகோதரர் இஸ்லாத்தினுடைய பண்பை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சர்வீஸாக ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட ஆம்புலன்ஸ் சர்வீஸை தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய சகோதரர் கூட அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள கஞ்சா வச்சு கடத்தணும், பிடிபடுது. ஆம்புலன்ஸு முஸ்லீம் பேரில் இருக்குது, அல்லாஹ் மிகப்பெரியவன் இருக்குது வண்டிக்கு முன்னாடி, வண்டிக்குள்ளே கஞ்சா இருக்குது, பிடிபடுது. அப்போ எப்படி நம்ம மாற்று மத சகோதரர்கிட்ட வந்து சத்தியம் போய் சேரும்? அவன் என்ன நினைப்பான் இஸ்லாத்தை பற்றி? இது ஏன் இவ்வளோலாம் நடக்குது அப்படின்னா, அந்த சகோதரர்களை பெற்ற பெற்றோர்கள் அவன் மீது கவலைப்படவில்லை, அந்த சகோதரனை வளர்த்த பெற்றோர்கள் அவன் மீது கவலைப்படவில்லை. தன் மகன் எங்கே போகிறான், என்ன செய்கிறான், என்ன செய்து கொண்டிருக்கிறான் கவலைப்படவில்லை. தங்களால் நேரடியாக மகனை கவனிக்க முடியவில்லையா? சத்திய அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடு உங்கள் மகளை சேர்த்து விடுங்க, அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த குழந்தை ஒரு சத்தியத்தை பேசக்கூடிய குழந்தையாக, சமுதாயத்தினுடைய விழிப்புணர்வு குழந்தையாக வரும் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற நிறைய நிகழ்வுகள் இன்னும் வருத்தப்பட விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்குண்டான நேரங்கள் நம்மள்ட்ட இல்லாதனால நம்ம இப்போவும் இங்கேயும் சொல்கிறேன், நம்ம அல்ஹம்துலில்லாஹ் Jeddah பொறுத்தவரையிலும் சரி, சவுதி அரேபியா முழுக்க இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் சொல்லி நம்ம தமிழ் மக்களுக்காக பல தளங்களில் நம்ம வந்து பல பணிகளை செய்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்படிப்பட்ட ஒரு தாவா சென்டர் மூலம் இணைந்து முழுமையாக இது அஃபிஷியல் நமக்கு தாவா சென்டர்னா நல்ல கனிவான முறையில் நம்ம போய் சேர்ந்து அந்த தாவா சென்டர்களும் நம்ம மக்கள் உள்ள ஆர்வம், இந்த புதன்கிழமை கிளாஸுக்கு வரக்கூடிய மக்கள் கூட்டம், அது மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை மாணவர்கள் வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு என்ன வேணாலும் செய்யுங்க, இன்னும் செய்யுங்க, நாங்கள் தர்றோன்றாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தமிழ் சமூகம் இப்படிப்பட்ட அமைப்புகளோடு நம்மளை சேர்ந்துக்கிறோம். சும்மா நிகழ்ச்சியை கூப்பிட்டா மட்டும் வருவோம், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நல்ல விஷயத்தை கேட்டுட்டு போயிடுவோம், அப்படி இல்லை. இன்றைக்கி நாங்கள் இருப்போம், நாளைக்கு எங்களுக்கு வேலை இல்லைன்னா நாங்கள் வேறு நாட்டுக்கு போயிடுவோம், இல்லை ஊருக்கு போயிடுவோம். யாராவது ஒருவர் இங்கிருந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட நற்பணிகளை நடத்திக்கிட்டே இருக்கணும். நல்லதை ஏவி தீமையை உலகம் முழுக்க தடுக்கணும், துனியா அழிகிற வரைக்கும். ஆகையால் உங்கள் அனைவரையும் இப்படிப்பட்ட அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து உங்களால் முடிந்தவரை அமைப்புகளை கட்டமைச்சு நல்ல விஷயங்களை செய்ய அன்போடு உங்களை வாங்க என்று வரவேற்று என்னுடைய உரைக்கு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.